அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கழக தோழர்களே, இப்பொழுது நான் கண்டன கோஷத்தை எழுப்புவேன். கழக தோழர்கள், நீங்கள் என் பின்னாலே எழுப்புகின்ற கோஷம், கோட்டையிலே சட்டமன்றத்திலே அமர்ந்து கொண்டிருக்கின்ற பொம்மையை முதலமைச்சர் கருணாநிதியுடைய மகனுடைய ஸ்டாலினுடைய காது கிழிகிற அளவுக்கு நீங்கள் கோஷம் போட வேண்டும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கள்ளச்சாராய புழக்கத்தை
கள்ளச்சாராய புழக்கத்தை
கட்டுப்படுத்த தவறிய
கட்டுப்படுத்த தவறிய
விடியா திமுக அரசை கண்டித்து
விடியா திமுக அரசை கண்டித்து
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களுக்கு
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களுக்கு
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நிர்வாக திறனற்ற
நிர்வாக திறனற்ற
முதலமைச்சர் ஸ்டாலினை
முதலமைச்சர் ஸ்டாலினை
பதவி விலக வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பதவி விலக வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
மு க ஸ்டாலினே முதலமைச்சர் பதவியை
மு க ஸ்டாலினே முதலமைச்சர் பதவியை
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
காய்ச்சுறாங்க, காய்ச்சுறாங்க,
காய்ச்சுறாங்க, காய்ச்சுறாங்க.
கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க. நாடகமாடும் விடிய அரசு
நாடகமாடும் விடியா அரசு
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
உண்மை குற்றவாளியை கைது செய்,
உண்மை குற்றவாளியை கைது செய்.
விடியா திமுக ஆட்சியிலே
விடியா திமுக ஆட்சியிலே
மக்கள் உயிர் காக்க
மக்கள் உயிர் காக்க
மருத்துவமனைகளில் போதிய மருந்தில்லை, போதிய மருத்துவம் இல்லை.
அரசு மருத்துவமனைகளில் போதிய மருந்தில்லை, போதிய மருத்துவம் இல்லை.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
வெட்க கேடு, வெட்க கேடு.
வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ,
வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ,
வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ,
வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ.
விடியா திமுக அரசு
விடியா திமுக அரசு
வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ.
வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ.
எரியுது, எரியுது,
எரியுது, எரியுது.
பெண்கள் வயிறு
பெண்களின் வயிறு
எரியுது, எரியுது.
எரியுது, எரியுது.
ஏழையின் வயிறு எரியுது.
ஏழைகள் வயிறு எரியுது.
விடியா திமுக ஆட்சியிலே
விடியா திமுக ஆட்சியிலே
கிடைக்குது, கிடைக்குது.
கிடைக்குது, கிடைக்குது.
மூலை முடக்கு எல்லாம்.
மூலை முடக்கெல்லாம்.
கள்ளச்சாராயம் கிடைக்குது.
கள்ளச்சாராயம் கிடைக்குது.
இருண்டு போச்சு, இருண்டு போச்சு.
இருண்டு போச்சு, இருண்டு போச்சு.
இருண்டு போச்சு, இருண்டு போச்சு.
இருண்டு போச்சு, இருண்டு போச்சு.
விடியா திமுக ஆட்சியிலே.
விடியா திமுக ஆட்சியிலே.
தமிழகமே இருண்டு போச்சு.
தமிழகமே இருண்டு போச்சு.